25ஆம் தேதி வரப்போகுது. ரேங்க் லிஸ்ட் வெளியிட போகிறாங்க. மாணவர்களே, ரிப்பீட்டர்ஸ், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அதில் நம்ம நம்பர் வருமா? நம்ம போயிட்டு அந்த 7.5ல சேருவோமா? இப்படி பலவிதமான ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறீங்க. அல்லது நம்ம நினைக்கிற நல்ல காலேஜ் கிடைக்குமா? அந்த கட்டாப்புக்குள்ளே நம்ம வந்து உக்காந்துருவோமா? இப்படியெல்லாம் உங்களை எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? படிக்கும் பொழுதே நல்ல ஒரு அமைப்பில் படித்து அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பயன்படுத்தி இருந்தால் இது இன்னும் கூட நம்ம செஞ்சுருக்கலாமே, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அதுதான் டிடே. ஒரு அன்றைக்கி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க போகிற நாள். நாங்கள் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுடைய RGR Academy ஞாயிற்றுக்கிழமை அப்போது ஒரு அறிமுக வகுப்பு வைக்கிறோம். அதில் நீங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் உங்களுக்கு இந்த தமிழ் வழி கல்வியில், அதாவது தமிழ் மீடியத்தில் எப்படி இந்த NEET எதிர்கொள்ளணும் அப்படின்றத மிக சிறப்பாக உங்களுக்கு எடுத்து வைப்பாங்க. காரணம் என்னென்னா, தமிழ் வழியில் இந்த NEET நம்ம பயிற்சி எடுக்கிறதுக்கு போதுமான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. ஒரு முறையான புத்தகம், ஒரு ஸ்டடி மெட்டீரியல் அல்லது டெஸ்ட் பேக்கேஜ், இந்த மாதிரி பெரும்பாலான இடத்துல லேக்கிங்காக இருக்குது. ஆகினால மாணவர்கள் திக்கு தெரியாது நிற்கிறாங்க. ஆகினால அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்காகத்தான் எங்கள் RGR Academy சென்னையில் அண்ணா நகரில் இருக்குது. நாங்கள் இதை ஒரு சிறப்பாகவே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பல பேர் இதை செலக்ட் ஆகிட்டு மிக சிறப்பான கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகினால அந்த வாய்ப்பை நீங்கள் ஏன் பயன்படுத்திக்க கூடாது? ஆகவே நாங்கள் நடத்தக்கூடிய அந்த 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிமுக வகுப்பு இங்கே சென்னையில் அண்ணா நகரில் நடக்குது. ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். அது இல்லாத ஒரு வருஷம் முழுக்க நீங்கள் டெஸ்ட் பேக்கேஜ் எழுதுறதுக்கு அந்த டெஸ்ட் மெட்டீரியலும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஆகையினால எங்களுடைய அந்த அறிமுக வகுப்புக்கு வாங்க, பதிவு பண்ணுங்க. அதில் முழுமையான பயனை நீங்கள் பெறலாம்னு 100% நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறோம். ஏன்னா எங்கள் இதில் இதான் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்ட்டி. அது இல்லாமல் தமிழ் மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க கற்றலில் ஏன் ஒரு பின்னடைவை சந்திக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ளே எப்படி முடிக்கலாம், அதை எப்படி நீங்கள் வீட்டில் பயிற்சி எடுக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது இல்லாத டீச்சருங்க இல்லாத இருந்தால் கூட உங்கள் வீட்டிலேயே கூட உங்களை எப்படி மானிட்டர் நாங்கள் பண்ணலாம், இப்படியெல்லாம் எங்ககிட்ட நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்குது. அது நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு அது மொத்தம் விளக்கமாக தெரியும். ஆக்க அந்த மாதிரி வந்து வகுப்பில், அறிமுக வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா முதல்ல பதிவு பண்ணணும். பிறகு அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டெஸ்ட் மெட்டீரியல் பேக்கேஜஸ், அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஷீட்டுங்க, ப்ளஸ் உங்களுக்கு மென்டார் அதாவது உங்களுடைய ப்ரோக்ரஸை கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம். அதுதான் இதில் எங்கள் நிறுவனத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி, எங்கள் அகாடமியுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆகையினால ஸ்லோ லேர்னர், ஆவரேஜ், பிரைட் அந்த மாதிரி எந்த பாகுபாடுமே கிடையாது. அவங்கவுங்க வேகத்துக்கு படிக்கிறாங்க. அந்த வேகத்தை எப்படி நாங்கள் இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்றத இது ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு அட்டம்ப்ட் இது, புரியுதுங்களா? எல்லாருக்கும் எல்லாருமே வந்து திறமையோட தான் மாணவருங்க. எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கில் நல்ல குழந்தைகள் தான். ஆனால் அவங்க வீணாக போகிறது எப்படின்னா அவங்களுக்கு ஒரு முறையான ஒரு வழிகாட்டுதல் இல்லாதனால தான் இந்த பிரச்சனைங்க வருது. இது நிறைய பேரண்ட்டுக்கும் இது ஒரு பெரிய மன உளைச்சலாகவே இருக்குது. என் குழந்தை MBBS படிக்கணும், ஆனால் தமிழில் இந்த மாதிரி எங்கேயும் இல்லை, ஒரு சரியான இன்ஸ்டியூட்டு கிடையாது, அல்லது மெட்டீரியல் கிடையாது. ஆகையினால இந்த மாதிரி இடத்துல எங்களுக்கு வழிகாட்டுறது ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி அமையிறது உங்களுக்கு யாருன்னா RGR Academy தான். அதனால் நீங்கள் வாங்க, எங்களை பாருங்க, எங்களுடைய அணுகுமுறையை உணருங்க, பிறகு நீங்கள் திட்டமிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாணவர்களே. நம்ம RGR Academy நம்ம NEET வந்து தமிழ் வழி பயிற்சியில் வந்து நம்ம 2-3 வருஷமாக நம்ம நல்லாவே எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நான் வந்து உங்கள் அஸ்வின்குமார், இயற்பியல் ஆசிரியராக இங்கே நம்ம வேலை பார்த்துட்ருக்கேன். நம்ம இன்றைக்கி வந்து இயற்பியல், எளிமையான இயற்பியலை வந்து நம்ம NEET வந்து எந்த லெவலில் கேட்குறாங்க, அந்த சம்மா வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம தமிழ்லேயே பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம அகாடமிலையும் இதே மாதிரி தான் வந்து எல்லா இயற்பியல் சரி, வேதியியல் சரி, உயிரியல் எல்லாமே வந்து நம்ம தமிழ்லேயே பார்ப்போம். எல்லா மெட்டீரியலும் தமிழ்லேயே தான் கொடுக்குறோம். தேர்வுகளுமே நீங்கள் தமிழ்லேயே தான் எழுதுவீங்க. சரிங்களா? இப்போ உதாரணமாக ஒரு சம்மை எடுத்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நிலை மின்னியல்ல இருந்து ஒரு கணக்கை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? நிலை மின்னியலில் நமக்கு எல்லா மின் சுமையுமே என்னவா இருக்கும் அப்படின்னா நிலையாகவே இருக்கும் நமக்கு. சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இங்கே அதுலேருந்து ஒரு சம்மை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே எண் மதிப்பு 1 மைக்ரோ கூலும் கொண்ட எண்ணற்ற அப்படின்னா நமக்கு முடிவிலா. ஓகேவா? இங்கிலீஷில் சொன்னோம்னா இன்ஃபினிட்டி, தமிழ்ல முடிவிலா. மின்துகள்கள் எக்ஸ் அச்சில் படத்தில் உள்ளவாறு வைக்கப்பட்டுள்ளன. இந்த படம் கொடுத்துருக்காங்க, இது மாதிரி வச்சிருக்காங்க. ஆதிப்புள்ளியில் வைக்கப்பட்டுள்ள மின்துகளின் மீதான நிகர விசை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ ரெண்டு மின்துகள் இருக்குது அப்படின்னாலே Q1 Q2 அப்படின்னு ரெண்டு மின்துகள் இருக்குது அப்படின்னாலே இது ரெண்டுத்துக்கு இடையில உள்ள கூலும் விசை படிச்சிருப்பீங்களா? K Q1 Q2 by R squared அப்படின்னு இது ரெண்டுத்துக்கு இடையில உள்ள தூரம் வந்து R அப்படின்னு இருக்கும். இது வந்து ரெண்டு துகள் மட்டும் இருந்தது அப்படின்னா, அதுவே மூணாவது துகள் வருது அப்படின்னா இது வந்து R2 அப்படின்னா இதுவே R3னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நிகர விசை F ஒன்றாவது துகள் மீதான நிகர விசை என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒன்றாவது துகள் மீதான ரெண்டால் உள்ள விசை கூட்டல் ஒன்றாவது துகள் மீதான மூன்றாவது துகளினால் உள்ள விசை, இதை எல்லாத்தையுமே கூட்டிப்போம். ஓகேவா? இதுக்கு தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மேற்பொருந்துதல். இந்த மேற்பொருந்துதல் தத்துவத்தை இங்கே நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இங்கே ஒரு 1 2 3க்கு பார்த்தோம். இங்கே எனக்கு இந்த ஆதிப்புள்ளி மீதான அனைத்து துகளால் வர்ற விசையை வந்து நம்ம கூட்டணும். சரியா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா 0 1 2 4 8ல் வச்சுருக்காங்க எனக்கு. அதே மாதிரி போய்கிட்டே இருக்குது, ரெண்டால் பெருக்கிக்கிட்டே வந்திருக்காங்க தூரத்தை வந்து. ஓகேவா? இப்போ முதல்ல இந்த 1 நாள் இங்கே ஒரு விசை, 2 நாள் ஒரு விசை, 4 நாள் ஒரு விசை எனக்கு வந்திருக்கும். முதல்ல இந்த 1 நாள் என்ன விசை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். F1 equal to KQ1 Q2 by R square. இப்போ Q1 பார்த்தோம்னா Q1 Q2 ரெண்டுமே எனக்கு என்ன மதிப்பு தான், 1 மைக்ரோ கூலும் தான். இப்போ அதை நான் வெறும் Q squared அப்படின்னா காமனாகவே வச்சுக்கிறேன். R எவ்வளோ அப்படின்னா 1க்கும் ரெண்டாவது துகளுக்கும் பார்த்தோம்னா 1 தான் எனக்கு. இப்போ 1 R 1 squared நமக்கு எவ்வளோ, 1 தான் எனக்கு. ஓகேவா? அப்போ எனக்கு KQ squared மட்டும் வரும் எனக்கு. இது F1ன்னு வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி F2னால என்ன, F4னால என்ன அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா F2 KQ squared இங்கேயும் அப்படியே இருக்கும். 2வை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணணும். அப்போ எனக்கு KQ squared by 4 அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி F4க்கு எழுதுனேன் அப்படின்னா KQ squared by 4 squared அப்படிங்கிறப்போ KQ squared by 16 அப்படின்னு கிடைக்கும். அதே F8 எழுதையில எனக்கு KQ squared by 64. இதே மாதிரி நமக்கு போய்கிட்டே இருக்கும். நமக்கு தேவை என்ன, நிகர விசையா? So F net equal to F1 plus F2 F4 F8 இப்படியே கூட்டிகிட்டே போக வேண்டியதான். இது எல்லாத்துலேயும் நமக்கு பார்த்தோம்னா பொதுவாக என்ன இருக்குது, KQ square நிற்கிதா? எல்லாத்துலேயுமே எனக்கு KQ ஸ்கொயர்டுங்கிறது பொதுவாக இருக்கும். ஸோ அதை ஃபுல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். KQ ஸ்கொயர்டை வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா இதில் வெறும் KQ squared தான் இருக்கின்றது. இங்கே வந்து 1/4, இங்கே 1/16, 1/64, இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். இப்போ இதோட கூட்டுத்தொகையை நம்ம கண்டுபிடிச்சாகணும். இது என்ன தொடர் மாதிரி இருக்குது? 10ஆம் வகுப்பில் நம்ம படித்த பெருக்கல் தொடர் மாதிரியே இருக்கா? பெருக்கல் தொடரில் எண்ணற்ற மதிப்புகளை கூட்டுறதுக்கான வாய்ப்பாடு பார்த்துருப்பீங்க. S infinity equal to A by R minus 1 1 A by 1 minus R அப்படி. இது வந்து எனக்கு R greater than 1 இருந்தால் இது வந்து R வந்து 1 விட கம்மியாக இருக்கிறப்போ இங்கே நமக்கு R என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். A பார்த்தோம்னா 1 தான், ஆர் பார்த்தோன்னா எனக்கு எல்லாத்தையுமே எதனால பெருக்கியிருக்காங்க? 1/4 அப்படிங்கிறதால பெருக்கியிருக்காங்களா? ஓகேவா? அப்போ ஆர் வந்து எனக்கு 1/4. இது பார்த்தோன்னா எனக்கு ஒன்றை விட அதிகமாக, ஒன்றை விட கம்மியாக, ஒன்றை விட சிறியது. அப்போ எனக்கு தேவையான சூத்திரம் பார்த்தோம்னா A by 1 minus R எனக்கு. ஓகேவா? இதில் கொண்டா நான் சப்ஸ்டிட் பண்ணேன்னா S infinity equal to A1 R 1/4. நமக்கான சூத்திரம் A by R minus 1, 1 by A by 1 minus R, 1 minus 4 equal to 1 by 3 by 4 அப்படின்னு வரும். ஈக்குவல் டு 4/3 அப்படின்னு கிடச்சிரும். சரிங்களா? நமக்கு இங்கே இருந்த எஃப் பார்த்தோம் அப்படின்னா, எஃப் நிகர விசை பார்த்தோம் அப்படின்னா கேக்யூ ஸ்கொயர்ட், இந்த கூட்டல் இருந்து இதை தான் நம்ம எஸ் இன்ஃபினிட்டி அப்படின்னு எடுத்திருக்கோம். அப்போ கேக்யூ ஸ்கொயர் இதுக்கு பதிலாக நம்ம போட்டோம்னா 4/3 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ மற்ற துகள் மீதுனால ஆதிப்புள்ளியில் வைக்கப்பட்ட துகள் மேலே உள்ள நிகர விசை என்ன கிடைக்குது நமக்கு? KQ square by 3. ஓகேவா? இதே மாதிரி தான் நமக்கு NEET இல் இங்கே பார்த்தோம்னா நம்ம கணிதத்திலேருந்து என்ன எடுத்துகிட்டு வந்தோம்? இந்த பெருக்கல் தொடர் வச்சு எடுத்துகிட்டு வந்தோமா? இதே மாதிரி தான் நிறைய விஷயங்களை சேர்த்து தான் ஒரு கணக்கை வந்து நம்ம முடிக்கிற மாதிரி தான் NEETில் வந்து கேள்விகள் கேட்பாங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து வகுப்புலையும் NEETில் என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கோ அதை எல்லாமே பார்ப்போம். சரிங்களா? நம்ம RGR அகாடமிக்கு வாங்க, நம்ம NEETஐ கிளியர் பண்ணிடலாம் இந்த வருஷம். நன்றி.
நம்ம வேதியியலில் வந்து ஒரு சின்ன டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சாப்டரோட பேர் அணைவு சேர்மங்கள். அணைவு சேர்மங்களில் நம்ம என்னெல்லாம் படிப்போம் அப்படின்னா மூணு முக்கியமான கொள்கைகள் படிப்போம். அதாவது வெர்னர் கொள்கை, இணைதிறன் பிணைப்பு கொள்கை, படிகப்புல கொள்கை. இந்த மூணையும் பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்பாங்க. சரி, இப்போ நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்துட்டு ரெண்டு கொஷின் வெர்னர் கொள்கையிலிருந்து. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெர்னர் கொள்கை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தலாம். வெர்னர் கொள்கை வந்து எதை எக்ஸ்பிளைன் பண்ணுது? ஒரு அணைவு சேர்மத்தோட இணைதிறன். அணைவு சேர்மத்தோட இணைதிறனுக்கும் நார்மலாக இருக்க சேர்மங்களோட இணைதிறனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இப்போ ஒரு அயனி சேர்மம் எடுத்துட்டோம்னா அதோட இணைதிறன் அப்படின்றது நேர்மின் அயனி, எதிர்மின் அயனி. நேர்மின் அயனி எதுலேருந்து வரும்? உலோகத்திலிருந்து வரும். அதோட இணைதிறன் வந்து நமக்கு நல்லா தெரியும், ஃபிக்ஸடாக இதுதான் அப்படின்னு இருக்கும். ஆனால் இங்கே அணைவு சேர்மங்களை பொறுத்த அளவுக்கு ரெண்டு வகையான இணைத்திறன் இருக்கு. முதல் நிலை இணைத்திறன், முதல் நிலை இணைத்திறன், இரண்டாம் நிலை இணைத்திறன்.
அது என்ன முதல் நிலை இரண்டாம் நிலை இணைத்திறன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்ம பொதுவாக ஒரு மைய உலோக அணுக்கோ இல்லை அயனிக்கோ ஆக்சிஜனேற்ற எண் கொடுப்போம் இல்லையா, அதுதான் என்னது? முதல் நிலை இணைத்திறன். ஸோ முதல் நிலை இணைத்திறன் அப்படின்றது ஆக்சிஜனேற்ற எண். அப்போ இரண்டாம் நிலை இணைத்திறன் அப்படின்னா என்னது? அது வந்து அணைவு எண். ஆக்சிஜனேற்ற எண் அப்படின்றது நம்ம ஈனிகளோட மின்சுமையை வச்சு நம்ம கால்குலேட் பண்றது. அணைவு எண் அப்படின்றது ஒரு மைய உலோக அணுக்கும் சுத்தி இருக்க ஈனிகளுக்கும் இடையான மொத்த பிணைப்புகளின் எண்ணிக்கை. உலோக ஈனி பிணைப்பின் மொத்த எண்ணிக்கை தான் என்னது? அணைவு எண். பொதுவாகவே வந்து அணைவு எண் 2ல இருந்து ஆரம்பிச்சு 6, 7, 8 அந்த மாதிரி போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கிறது வந்து அதிகபட்சமா 6 அணைவு வர்ற மாதிரியான சேர்மங்கள் தான். சரி, இதை இன்னொன்று எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த முதல் நிலை இணைத்திறன் அப்படின்றது வந்து ஈஸியா வந்து அயனியாக்கம் அடையும். முதல் நிலை இணைத்திறன் அயனியாக்கம் அடையும். ஆனால் இரண்டாம் நிலை அணைத்திறன் வந்து அயனியாக்கம் அடையாது. அப்போ ஒரு சேர்மத்துக்கே நம்ம ரெண்டு வகையான இணைத்திறன்கள் வந்து கொடுக்கணும். சரி, இப்போ இது ஒரு எம்சிக்யூல எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்க. ஒரு பிளாட்டினம் இருக்கிற ஒரு அணைவு சேர்மத்துல நம்ம கண்டுபிடிக்க போறது பிளாட்டினத்தின் இரண்டாம் நிலை மற்றும் முதல் நிலை இணைத்திறன்கள். இப்போ இந்த அணைவு சேர்மத்தை எடுத்துக்கணும். என்ன என்ன ஈனிகள் இருக்கு? C2H4 ethene Cl3-. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம முதல் நிலை இணைத்திறன் கண்டுபிடிக்கணும்னா பிளாட்டினத்தோட ஆக்சிஜனேற்ற எண் கண்டுபிடிக்கணும். எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? பொதுவான முறை. இது வந்து ஒரு நடுநிலை ஈனி, ஸோ அதனால 0. குளோரைடு எப்படிப்பட்ட ஈனி? எதிர்மின் சுமை கொண்டது. மொத்த மின் சுமை என்னது? -1. அப்போ x -3 is equal to -1. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? +2. அப்போ இதுதான் என்னோட முதல் நிலை இணைத்திறன். சரி, இரண்டாம் நிலை இணைத்திறன் பார்க்கும்போது இந்த பிளாட்டினம் ஃபார்ம் பண்ணியிருக்க இந்த காம்ப்ளெக்ஸ்ல எத்தனை உலோக ஈனி பிணைப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுல பார்க்கும்போது ஈத்தீன் எப்படிப்பட்ட ஒரு ஈனினா ஒரு முனை ஈனி. குளோரைடும் என்னதான் ஒரு முனை ஈனி. மொத்தமா எத்தனை ஈனி உலோக பிணைப்பு வருது? ஒவ்வொரு ஈனியுமே வந்துட்டு நமக்கு ஒரு பிணைப்பை ஏற்படுத்துது. ஸோ அப்போ இரண்டாம் நிலை இணைத்திறன், அதாவது அணைவு எண் என்னது? 4. ஸோ அப்போ இந்த இதுக்கான சரியான விடை என்னது? 2, 4 இல்லை 4, 2? அவங்க கேட்டிருக்கிறது என்னது? முதல்ல இரண்டாம் நிலை, அப்புறம் தான் என்னது? முதல் நிலை. அந்த ஆர்டர்ல போட்டோன்னா என்ன வரணும் நமக்கு ஆன்சர்? Second option. இரண்டாம் நிலை இணைத்திறன் 4, முதல் நிலை இணைத்திறன் 2. ஓகே, இப்போ இன்னொரு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்க. கோபால்ட் குளோரைடு அம்மோனியாவோட வினைபுரிந்து ஒரு அணைவு சேர்மத்தை தருகிறது. அது தரப்படும் சேர்மங்கள்ல எது வந்து சில்வர் நைட்ரோட வினைபுரியும் போது 2 மோல்கள் AgCl வீழ்படிவை தரும். சரி, இந்த வினை எழுதிப்போம். ஒரு Cl- அயனி தனித்து இருக்கும்போது அது AgNO3யோட சேரும்போது என்ன கிடைக்கும்? சில்வர் குளோரைடு வீழ்படிவை தரும், வெண்மை நிற வீழ்படிவு. சரி, இப்போ இவங்க கொடுத்துருக்கிற மாதிரி கோபால்ட் 3 குளோரைடு, கோபால்ட்டோட ஆக்சிஜனேற்ற எண் வந்து 3, அதை நம்ம அமோனியாவோட வினை புரியும். இப்போ கிடைக்கிற காம்ப்ளெக்ஸ்ல எத்தனை Cl- வந்து அயனியாக்கம் அடையுது அப்படின்னா 2. அப்போ அணைவு சேர்மத்துக்கு வெளியே தான் நான் வந்து என்ன பண்றேன், 2 Cl போட்டுக்கணும். இப்போ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம் இது எந்த காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு. செகண்ட் இருந்தாலும் மிச்சம் என்ன வரலாம்? CO 5 ammonia வந்து நமக்கு உள்ள வருது. ஏன்னா இது 6 அணைவு சேர்மம், அணைவு எண் 6 வர மாதிரி ஃபார்ம் பண்றதுனால ஒரு அமோனியா நமக்கு வெளியே தான் இருக்கு, இதை சேர்க்க வேணாம். அப்போ இதுதான் அந்த காம்ப்ளெக்ஸ். இது எப்படி நான் கண்டுபிடிச்சேன்? 3 குளோரைடு இருக்கு, எப்படி 2 மட்டும் வரும்? அதுக்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்க க்ளூ, 2 மோல்கள் தான் தரும். இதுதான் வந்து என்ன ஆகும்? அயனியாக்கம் அடையும். அயனியாக்கம் அடையும் போது நமக்கு கிடைக்கிறது என்னது? அணைவு கோளத்துக்கு வெளியே இருக்க அயனிகள் மட்டும்தான் என்ன ஆகும்? அயனியாக்கம் அடையும். இந்த அணைவு அயனியும் நமக்கு கிடைக்கும். அப்ப 2 Cl- தனித்து இருக்கும்போது அதுதான் என்னவா நமக்கு கிடைக்கும்? சில்வர் குளோரைடு வீழ்படிவா நமக்கு கிடைக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் பியூரா நம்ம வந்து எதில் தான் பார்க்குறோம்? தமிழில் தான் பார்க்குறோம். கண்டென்ட்டுமே தமிழில் தான் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய எம்சிக்யூஸ் வந்து நம்ம கிளாஸில் வந்து சால்வ் பண்ணலாம்.
அன்பார்ந்த மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம RGR Academy சார்பாக உங்களுக்கு பூஞ்சை ஃபங்கஸ் அதை பற்றி சில விஷயங்களை எந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா மிக எளிதில் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப வேகமாக ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சி பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம தாவர உலகத்துலேயும் உயிரியல் வகைப்பாட்டிலும் பார்த்திங்கன்னா இந்த பாசி பூஞ்சையில் தான் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால தான் மாணவர்களுக்கு சில தடுமாற்றம் வரும். இப்போ உதாரணமாக நம்ம பூஞ்சையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் அந்த படத்தில் போட்டிருக்கோம். அதில் பொது பண்புகள் என்னும்போது எப்படி மொனிரால பார்த்தீங்கன்னா பாக்டீரியா என்பது வளர்சிதை மாற்றத்தில் மிக மிக அதிகமான பல்வகைமையை பெற்றுள்ளது. அது என்னது பல்வகைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வேதிச்சேர்க்கை இருக்குது, ஒளிச்சேர்க்கை இருக்கிறது, சாருண்ணி இருக்குது, ஒட்டுண்ணி இதெல்லாம் இருக்குது. அதனால் அப்படி சொல்லுவாங்க. அதே போல் இந்த ஐந்து பேரரசு கோட்பாட்டில் மூன்றாவதாக வரக்கூடிய இந்த பேரரசுவான மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சைகளில் பார்த்தீங்கன்னா இது நிறைய வாழிடம் மற்றும் அந்த புறத்தோற்றம் இருக்கு இல்லையா, இதில் நிறைய பல்வகைமை பெற்றிருக்கிறதா சொல்லுவாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செல் பூஞ்சையும் இருக்குது, ஈஸ்ட் சாக்ரோமைசஸ், அதே நேரத்தில் இழை பூஞ்சைகள்லாம் கூட இருக்குது. பிறகு பார்த்தீங்கன்னா அதான் மைசீலியம் தான் அதனுடைய இது. அதே போல் குறுக்கு சுவர் உடையது, குறுக்கு சுவர் அற்றதுன்னு இருக்கும். இதில் குறுக்கு சுவர் இல்லைன்னா பல உட்கரு நிலை காணப்படும், அதை சீனோசைட்டிக் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சீனோசைட்டிக் நிலையை பின்னால் நம்ம நிறைய இடத்துல பார்க்க போகிறோம். இந்த செல் டிவிஷன் வரும்போது அதை பார்ப்போம். ஆகையினால பல உட்கரு நிலை இருக்கிறது சீனோசைட்டிக் நிலைன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா மொத்தம் 4 பூஞ்சை வகுப்பு இருக்குது. ஆக ஒன்று பாசி பூஞ்சை என்று சொல்லக்கூடிய ஃபைகோமைசிட்டஸ், அதுக்கப்புறம் பைப்பூஞ்சை என்று சொல்லக்கூடிய ஆஸ்கோமைசிட்ஸ், அதுக்கடுத்து அடைப்புக்குறி பூஞ்சை என்று சொல்லக்கூடிய பெசிடியோமைசிட்ஸ், அடுத்து முழுமையுறா பூஞ்சை என்று சொல்லக்கூடிய டியூட்ரோமைசிட்ஸ். இதில் ஏகப்பட்ட எடுத்துக்காட்டுங்க வருது. உதாரணமாக ஃபைகோமைசிட்ஸ் பார்த்தீங்கன்னா ராமன்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆஸ்கோமைசிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா NaClன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடைப்புக்குறி பூஞ்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அகப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அது என்னென்னு சொல்ல வர, டியூட்ரோமைசிஸ்ன்னா அதில் வந்து உங்களுக்கு ட்ரைகோடர்மா இருக்குது, கோலிட்டோட்ரைக்கம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் அதாவது what you called as S இன்னொன்று ஒன்று இருக்குது சொல்கிறேன் நான். ஆக இதில் இது என்ன சார் ராமன்னு சொல்கிறீங்கன்னா Rhizopus Albugo Mucor, NaCl Neurospora Claviceps அப்படின்ட்டு இருக்கும், அதாவது ஆஸ்பர்ஜிலஸ். ஆக NaCl. அகப்புன்னு பார்த்தீங்கன்னா அகாரிகஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புக்சினியா. ஓகே, ஆக அந்த மாதிரி அதை நம்ம ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ட்ரை கலர்னு கூட சொல்கிறோம். ஓகே, ஆக ட்ரைகோடர்மா, கோலிட்டோட்ரைக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு வரும். இதில் இந்த பூஞ்சைகள் வகைப்பாடே வந்து எதன் அடிப்படையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதனுடைய மைசீலியம், அதனுடைய உடலம் பார்த்தீங்கன்னா மைசீலியம். உடலம்னா நம்ம வேறு தண்டு இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மைசீலியம் என்பது இலை மாதிரி இருக்கும். ஒரு ரொட்டி இருக்கும், அதை பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் அப்படியே கடாச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் பார்த்தீங்கன்னா நூல் நூலாக வரும். பிறகு அதில் அப்படியே கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வரும், அப்புறம் ப்ரௌன், அப்புறம் கடைசியாக கருப்பு கலரில் வரும். அப்போ அதில் கனி உடலம் வர்றதா பொருள் அது. இதில் பாலினப்பெருக்கம் சுத்தமாக தெரியாத ஒரு ஏரியா எதுன்னா முழுமையரா பூஞ்சை. அதனால தான் அது வந்து ரீப்ரொடக்ஷன், செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அட்னோன், பாக்கி எல்லாத்துலேயும் தெரியுது. அதனால மைசீலியத்தினுடைய அடிப்படையிலையும் அந்த இனப்பெருக்க முறையின் அடிப்படையிலும் தான் இந்த வகைப்பாடே செஞ்சுருக்காங்க. இதில் குறுக்கு சுவர் இல்லாதது ஒன்றே ஒன்று ஃபைகோமைசிட்ஸ் தான், பாக்கி எல்லாமே வந்து குறுக்கு சுவர் உடையது. அப்படின்னா என்ன, இந்த மாதிரி இருக்கும். இதில் மைசீலியம் இப்படி போச்சுன்னா குறுக்கு சுவர் இருந்தோன்னா அதில் உட்கரு எண்ணிக்கை குறிப்பிட்டதாக இருக்கும். இந்த மாதிரி இல்லைன்னா சீனோசைட்டிக் நிலை. ஆக மூணும் மேம்பட்டது, இது அது மாதிரி கிடையாது. இன்னொன்று பாசிக்கு அடுத்து இது வர்றதுனால இது வந்து நீர்வாழ் தான் இருக்கும். இன்னொன்று ஒன்று கவனிச்சுக்கணும், எல்லா பூஞ்சையுமே பல வகையான உணவூட்ட முறைகளே பண்ணுது. குறிப்பாக சார்பூட்ட முறை அப்படின்னா அது தானே உணவு தயாரிக்க முடியாது, காரணம் பச்சையும் கிடையாது. அதே மாதிரி செல் சுவரில் கைட்டின் பொருள் இருக்குது, அதையும் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரப்பதமான அல்லது வெதுவெதுப்பான ஒரு ரூமி அட்மாஸ்பியரில் இது ஈஸியாக வந்துடும். அதனால தான் நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸை இப்போ வெள்ளிக்கிழமை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம், அதை கழுவாத விட்டுட்டோம், மண்டே தான் ஞாபகம் எடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் மாதிரி உள்ளே இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை, ஃபங்கஸ், அந்த ஸ்போர்கள் எங்கே வேணாலும் இருக்கும். ஆக அது வந்து உணவு கெட்டு போகிறது மிக முக்கியமான காரணம் இது. அதனால தான் குளிர்பதன பெட்டியில் வைக்கிறாங்க. இது உறுதி கூற்று காரண கூற்றுல கேட்பாங்க, ஏன் உணவுப் பொருட்களை வந்து நாம் குளிர்பதன பெட்டியில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் இதுதான். அதுக்கு அந்த அட்மாஸ்பியர் அங்கே கிடைக்கல, அதனால பூஞ்சைகளால் உணவுப் பொருட்கள் கெடாது. காய்கறி வைக்கிறது அது வேற கதை, இது உணவுப் பொருளுக்கு இது. அப்போ அந்த உறுதி கூற்று காரண கூற்று அது வாழ்வதற்கான அந்த ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடையாது குளிர்பதன பெட்டியில். ஆக அந்த மாதிரி நம்ம இதில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு ஒரு ட்ரிக்கியான கொஸ்டின்ஸ் எப்படி வரும்னா, எது அகத்தோன்றி எது புறத்தோன்றின்னு வரும். அதே மாதிரி இதில் உடல் இனப்பெருக்கம் இருக்குது, பாலிலி இனப்பெருக்கம் இருக்குது, பால் இனப்பெருக்கம் இருக்குது. அதில் டெஃபினட்டாக நிறைய கொஸ்டின்ஸுங்க வருது. அந்த மாதிரி பார்க்கும்போது கவனிச்சிங்கன்னா இதில் 3, அதாவது நம்ம ஆஸ்கோஸ்போர், பெசிடியோஸ்போர் அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பால் இனப்பெருக்க முறை, அதாவது பிளாஸ்மோகமி, அதுக்கப்புறம் கேரியோகமி, N+1 தான் இருக்கும் டைகாரியான் நிலை. பிறகு எல்லா பூஞ்சையினுடைய அதாவது உறுப்பினர்களுமே இந்த மாதிரி 3 நிலைக்கு, அதாவது முதல்ல இரண்டு வெவ்வேறு இலைகள் உள்ள கேமிடுகள் இணையும், அது பிளாஸ்மோகமி, சைட்டோபிளாசம் இணையிறது. பிறகு n+n டைகேரியானா இருக்கும். அதுக்கு பிறகு ஃபியூஸ் ஆகிட்டு ஜைகோட்டா வந்து முளைச்சிடும். ஆனால் கவனிங்க, ஜைகோட்டிக் மியாசிஸ் உடனடியாக வர்றது ஒரே ஒன்றத்துல தான், அது ஃபைகோமைசிட்ஸ். மற்றபடி கனி உடலம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கோமைசிட்ஸ், அடுத்து பெசிடியோமைசிட்ஸில் வரும். நீங்கள் பார்க்குறது இது பெசிடியோமைசிட்ஸ், நாய்கூடன்னு சொல்லுவாங்க. ஆகையினால இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது துண்டாதல் என்றது உடல் இனப்பெருக்கம், கரும்பை வெட்டி நம்ம நட்டு வைக்கிற மாதிரி, உருளைக்கிழங்கு கட் பண்ணி மண்ணில் வைக்கிற மாதிரி. ஆகவே இதில் துண்டாதல் முறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைகோமைசில் எல்லாமே இருக்குது, ஆனால் கனி உடலும் பெருசாக கிடையாது. இதில் நமக்கு இந்த கடுகை அட்டாக் பண்ணக்கூடிய அந்த ஒட்டுண்ணி இதில் தான் வருது, அல்பிகோ, நமக்கு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரொட்டி தயார் பண்ணக்கூடிய அந்த, அதாவது ரொட்டி தயார் பண்ணக்கூடிய இல்லை, ரொட்டியை கெடுக்கக்கூடிய அந்த மியூகார் என்பது இதில் தான் இருக்குது. ஆஸ்கோமைசு பைப்பு பூஞ்சையில் அப்படி கிடையாது. நியூரோஸ்போரா மரபியலுக்கெல்லாம் பண்ணக்கூடிய சோதனைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த நியூரோஸ்போரா இதில் தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சாக்ரோமைசஸ் செர்விசேன்னு சொல்கிற ஈஸ்ட், அதுதான் பீரு ரொட்டி தயார் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுறோம். இதில் அடுத்து ஒரு மிக முக்கியமான, அதாவது கொஸ்டின் வைஸ் நம்ம பார்த்தோம்னா எதில் கொனிடியாமாவில் மட்டும் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டியூட்ரோமைஸ் பாலின பெருக்கமே கிடையாது. அதில் எப்போ கண்டுபிடிக்கிறாங்க பாலின பெருக்கம்? அது உடனடியாக இந்த 3 மற்ற பூஞ்சை வகுப்பில் போய் உக்காந்துடணும். அது வரைக்கும் அது வந்து முழுமையா பூஞ்சையில் தான் இருக்கணும். அப்போது அது எதில் இனப்பெருக்கம் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கொனிடியாவில் மட்டும்தான் பண்ணுது. அதே மாதிரி பெசிடியோமைசிடு அடைப்புக்குறி பூஞ்சைன்னு பார்த்தீங்கன்னா சில மரம் இருக்கும், அந்த மரத்தில் அப்பளம் ஓட்டினா மாதிரி இருக்கும். ஆக இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெசிடியம் என்பதில் பெசிடியோஸ்போர்ன்றது வரும். ஆக அந்த பெசிடியோஸ்போ கார்பில் பார்த்தீங்கன்னா துண்டாதல் மட்டும்தான் இருக்குது, கொனிடியா கிடையாது. இப்படி எதில் கொனிடியா இருக்குது, எதில் துண்டாதல் மட்டும் அந்த பாலியல் இனப்பெருக்கமாக இருக்குது, எதில் பாலின பெருக்கமே இல்லை, இதுதான் இதில் கேள்விகளாக வரும். இதை நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம் பின்னொரு வகுப்பில்.
தமிழ் வழியில NEET பயிற்சி எடுத்துட்டு இருக்க மாணவர்களா நீங்க இந்த 25ஆம் தேதி தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய ரேங்க் லிஸ்ட்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வருஷம் கிடைக்கலனாலும் நெக்ஸ்ட் இயர் நான் தமிழ் வழியில எங்க படிச்சா என்னால என்னோட மருத்துவ கனவை நனவாக்க முடியுன்ற ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? 2017ல இருந்து நீட்டுக்காக சென்னையில இயங்கிட்டு வர ஒரே ஒரு நிறுவனம் தான் RGR Academy. Tamil வழி மாணவர்களுக்காக இந்த சண்டே நாங்க ஒரு சிறப்பு அறிமுக வகுப்பு நடத்த போறோம். இதுல தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ்க்காக நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் எடுக்க போறாங்க. பிளஸ் இந்த ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்க்கும் ஃப்ரீ தமிழ் மீடியம்க்கான புக் மெட்டீரியல்ஸ் நாங்க கொடுக்க போறோம். பிளஸ் இந்த ஒரு வருஷம் எங்க பேட்ச்ல நடக்கக்கூடிய எல்லா தமிழ் வழி டெஸ்ட் சீரீஸும் நீங்க அட்டன் பண்ணி எழுதலாம். ஒன்லி 20 ஸ்டூடெண்ட் மட்டும் தான் இந்த செஷனுக்காக நாங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ப்ரோக்ராம்ல மீட் பண்ணலாம். Thank you.